Hi viewers, welcome to Love Today channel. This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote E-Shopping.
நம்ம சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்ப்போம். நீளமாக நறுக்கி வச்ச வெங்காயம், தக்காளி ஒன்று, வெண்டைக்காய் நான் நூறு கிராம் எடுத்துக்கேன், கத்திரிக்காய் நூறு கிராம் எடுத்துக்கேன். உங்களுக்கு தேவையான காய்கறி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது நம்ம சாம்பார் வேக வச்சுக்கலாம். இன்றைக்கி மூணு கை மூணு கைப்பிடி அளவு பருப்பு போட்டிருக்கேன். இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இதோட வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ வெயிட்டு போட்டு ஒரு மூணு விசில் போட்டுக்கலாம். காய்கறி வேக வைக்க தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது வெயிட்டு போட்டு ஒரு ரெண்டு விசில் போட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸ் புளி ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துக்கிட்டா கொல கொலன்னு ஆகிடும். இப்போது மிளகு கால் ஸ்பூன், ஜீரகம் கால் ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ப மூணு மிளகாய் எடுத்துருக்கேன். உங்களுக்கு எத்தனை மிளகாய் காரத்துக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதையும் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் எல்லாம் சேர்த்தாச்சு. இது பேஸ்ட்டு போல் நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். எப்பயுமே அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது போல் நல்லா மையாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது புளி நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம், புளி தண்ணியை. இப்போ புளி தண்ணியை எடுத்தாச்சு தனியாக. இப்போ நம்ம ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. அடுத்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு சேர்த்தாச்சு. கடுகு உடஞ்ச பிறகு நறுக்கி வச்ச காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகுலாம் உடஞ்சி வந்துருச்சு. இப்போது நம்ம நறுக்கி வச்ச காய்கறி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
மிக்சியில் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அப்போ அது குக்கரில் அது சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்தாச்சு. இப்போ இதோட உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடி உப்பு போட்டிருக்கோம். இப்போ தேவையான அளவு போட்டுக்கலாம். வேணும்னா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இப்போ இதோட வாசனைக்கு பெருங்காயம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு குக்கரில் பருப்பு வேக வச்சு பார்த்தீங்களா, இப்போ இதோட அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட எல்லாம் சேர்த்தாச்சு. தண்ணி பத்தலைன்னா உங்களுக்கு தண்ணி கொஞ்சோண்டு வேணால் சேர்த்துக்குங்க. இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக கொதி வருது. சுவையான சாம்பார் ரெடி. வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சுவையான சாம்பார் ரெடி. வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.